வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் இருக்கிற தற்குறி கட்சி, தற்குறி கட்சி அப்படின்னாலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாட்டில் இருக்கிறது யாரு அப்படின்னு. அப்படி அந்த தற்குறி கட்சியை சேர்ந்த தற்குறி தலைவன் விஜய் நேற்று இந்த எஸ்ஐஆர் குறித்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. எட்டு நிமிஷம் அந்த வீடியோ போட்டிருக்காரு. வீடியோல என்ன பேசியிருக்காருன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. ஆனா தற்குறிகள் எந்த அளவுக்கு அதை புரிஞ்சுக்கிட்டானுங்க, இப்போ அந்த தற்குறிகள் என்ன மாதிரியானலாம் ரியாக்ஷன் பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்ல. எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இந்த எஸ்ஐஆரை செய்கிறது யாரு? இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் யாரு? தற்குறிங்க ஆர்ப்பாட்டம். அந்த தற்குறிங்க ஆர்ப்பாட்டத்துல பல விஷயங்கள் நடந்திருக்கு. அந்த கோஷங்கள் எல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நீங்க சமூக வலைதளத்துல பார்த்து சிரிச்சிருப்பீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆக்ரோஷமான கோஷங்களை எல்லாம் ஆஹ் பேசியிருக்காங்க, எழுப்பியிருக்காங்க. ஸோ தற்குறிகள் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இதுவே. ஸோ அப்புறம் தற்குறி கட்சி தலைவன் விஜய் நேற்று பேசும்போது ஆஹ் எல்லாரும் வாக்குச்சாவடியை நோக்கி போங்க, எல்லாரும் வாக்குச்சாவடியில போய் கேளுங்க, நமக்கு வந்து திட்டமிட்டு இந்த ஃபார்மை கொடுக்க மாட்டாங்க. ஏண்டா அறிவு இருக்காடா உனக்கு? சரி, நேத்தி ஆர்ப்பாட்டம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீட்டுல படுத்து கிடக்கிற நீ தான் தலைவனடா தற்குறி விஜய், நீ தான் தலைவனா? தமிழ்நாடு முழுவதும் எஸ்ஐஆருக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். சரி, எஸ்ஐஆரை யாரு கொண்டு வந்தா? ஒன்றிய பாஜக அரசு. அப்ப ஒன்றிய பாஜக அரசை பற்றி பேசாமலே எட்டு நிமிஷம் நீ ஒரு காணொலி போட்டிருக்க, வீடியோ போட்டிருக்க. ஆஹ் நீ எல்லாம் யாருன்னு எங்களுக்கு எல்லாம் தெரியாதுன்னு நினைச்சிட்டியா? சரி, இன்னைக்கு பேசின உன்னுடைய அடிமை தற்குறிகள், தற்குறி என்னங்க பேசியிருக்கானுங்க? எதையாவது பத்தி பாஜகவை பத்தி பேசியிருக்கானுங்களா? பீகார்ல அறுபத்தாறு லட்சம் வாக்குகளை திருடினார்களே அதை பத்தி பேசியிருக்காங்களா? இல்ல பீகார் தேர்தல் முடிவுகள் எந்த அளவுக்கு எஸ்ஐஆர் பாதிப்பை ஏற்படுத்திருக்கு அப்படிங்கிறத பத்தி பேசினானுங்களா? தற்குறிக அதை பத்தி எதுவுமே பேசல. ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுன் எங்க எங்களுக்கு ஃபார்மே கொடுக்க மாட்டீங்க, பயப்படுறீங்க, ஸ்டேஜ் போட விட மாட்டீங்க. டேய் எதுக்குடா வந்த லாட்ரி? டேய் டேய் நீனே உங்க மாமனார் சொத்துல உன் பொழப்பு நடத்தி எச்ச வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கவன், உன் மச்சானே உன்னை காரி துப்புறான் சார்லஸ். ஆதவ் அர்ஜுன் என்ன பேசுற? அஞ்சடி என்ன ஸ்டேஜ் போட விடல, பார்க்கிங்கை வந்து மேடைகிட்டே கொண்டு வந்து பார்க்கிங் பண்ணல, பீச் ரோட்ல நிப்பாட்டிட்டு வர சொல்றாங்க பார்க்கிங்க்கு. ஏண்டா இதுக்காடா நீங்க வந்தீங்க? அதான் அந்த காமெடியில இருக்கும்ல, நாம எதுக்கு வந்தோம்னு தெரியாம சமயக்காரனாவே ஆயிட்டாங்கிற மாதிரி நீங்க எதுக்குடா வந்தீங்க? எஸ்ஐஆருக்கு எதிராக போராட வந்தீங்க. எஸ்ஐஆரை எதிர்த்து கொண்டு வந்த ஒன்றிய பாஜக அரசை பத்தி பேசல. சரி, எஸ்ஐஆர்ல என்ன விஷயங்களை சொல்ல வரீங்கன்னா அதை பத்தி பேசல. முழுக்க முழுக்க வன்மம், தமிழ்நாடு அரசு திட்டணும், அதுக்கான ஒரு கூட்டமா இந்த கூட்டத்தை பயன்படுத்திக்கிட்டீங்க, அவ்வளவுதான். நேர்த்தி வீடியோ வெளியிட்ட தற்கொலை விஜய்க்கும் இந்த எஸ்ஐஆர் பத்தி ஒரு இழவும் தெரியல. சரி, பிஎல்ஓங்கிறது யாருன்னு தெரியுமாடா? திமுக காரனாடா பிஎல்ஓ? பிஎல்ஓங்கிறத யாரு போட்டிருக்கா? இந்திய தேர்தல் ஆணையம். அந்த பிஎல்ஓ ஒரு ஒரு வீடாக சென்று இந்த இன்டென்சிவ் ரிவிஷனுக்கான எனுமரேஷன் ஃபார்ம், என்னடா எனுமரேஷன் ஃபார்ம், தற்கொலைகளா ரீல்ஸ் வீடியோ எடுத்து போடுற விஷயம் இல்ல, எனுமரேஷன் ஃபார்மு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த எனுமரேஷன் ஃபார்மை வீடு வீடா கொடுக்கும்போது மக்கள் ஃபில் பண்ணி போகணும். இந்த தற்கொலை விஜய் என்ன சொல்றான்? நேரடியா வாக்குச்சாவடிக்கு போங்க. வாக்குச்சாவடிக்கு போய் என்ன பண்ணுவேன்? வாக்குச்சாவடினா என்ன?
வாக்குச்சாவடினா என்னடா விஜய், தற்குறி விஜய், வாக்குச்சாவடிங்கிறது எலெக்ஷன் நேரத்துல மட்டும்தான்டா இருக்கும். இப்ப வாக்குச்சாவடிக்கு போனா எங்க போவான்? ஸ்கூல்ல தான் போய் நிக்கணும். ஸ்கூல் தான் வாக்குச்சாவடியா இருக்கும். அது எப்ப தேர்தல் நேரத்துல இருக்கும். இப்ப ஸ்கூல் வாசல்ல நின்னா இன்னும் இதுக்கப்புறம் எதுக்குடா படிக்க வந்த நாயேன்னு அடிச்சு விரட்டி விடுவான். ஆஹ் இது கூட தெரியாமடா இருக்குன்னு விரட்டி விடுவாங்க. அப்படிதான் இருக்கு. அப்ப வாக்குச்சாவடியை நோக்கி போன்னு நீ கைட் பண்ற. வெர்ச்சுவல் வாரியர்ஸே தயாராகுங்கள். வெர்ச்சுவல் வாரியர்ஸே எதுக்கு தயாராகணும்? டேய், வீடு வீடா பிஎல்ஓ ஆபீசர் லெட்டர் கொடுத்துட்டு இருக்காங்க. உனக்கான ஃபார்மை, எனுமரேஷன் ஃபார்மை கொடுக்குறாங்க. அந்த எனுமரேஷன் ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணுங்கடா தற்குறிகளான்னு பேசக்கூட த தெரியல. நீ எல்லாம் ஒரு தலைவன், நீ எல்லாம் தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து பேசிட்டு இருக்க. ஏண்டா தற்குறி விஜய், உனக்கெல்லாம் சொந்த அறிவும் கிடையாது, எதாவது சொல்லி கொடுத்தா அதை பார்த்து சொல்ற அறிவும் இல்லை அப்படிங்கிறது நேற்று நீங்க பேசின அந்த எட்டு நிமிஷம் வீடியோவை பார்த்தாலே போதும். இன்னைக்கு இவனுங்க பண்ண அட்டுழியம், பாஜகவை பத்தி பேசல, எஸ்ஐஆரை பத்தி பேசல, முழுக்க முழுக்க திமுக மீது வன்மம் கக்கிட்டு இருக்கீங்க அந்த மேடையில. சரி, திருப்பியுமே பாத்தீங்கன்னா சென்னையில நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்துல சென்ட்ரல் மீடியனை முழுக்க உடைச்சு தள்ளிட்டீங்க. இதுக்கு நீங்க தான் இப்ப தண்டம் கட்ட போறீங்க. டேய் தற்கொலை விஜய், எப்படிப்பட்ட கூட்டத்தை வச்சிருக்கேன்னு திருப்பி திருப்பி பாரு. அப்ப போராட்டத்தை அறிவிச்சுட்டு நீ வீட்டுல குப்புறப்படுத்து தூங்குற. இன்னைக்கு போராட்ட களத்துல யார் நிக்கிறா? இந்த தற்கொலைங்க நிக்கிறாங்க. அந்த தற்கொலைக்கு எஸ்ஐஆர்னால என்னன்னு தெரியலடா. அதான் அருண்ராஜ் எல்லாம் ஏப்பா மிக நீல எப்படா ஏ ஐஆர்எஸ் பாஸ் பண்ணங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா மக்கள் நீங்க நம்ம வந்து நம்ம பேச வேண்டியது என்னன்னா, இந்த பிஎல்ஓ அப்படிங்கிறது தேர்தல், அதாவது இந்திய தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்பட்ட தேர்தல் அதிகாரி. அவங்க வீடு வீடா சென்று எனுமரேஷன் ஃபார்மை கொடுக்குறாங்க. அதுல நாம ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளராக இருந்தா, அந்த பட்டியலில் இருந்தா நேரடியாக நம்ம அதுல கேட்கப்பட்ட ஆவணங்களை எழுதி கொடுத்துடலாம். இல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டுல தேர்தல் பட்டியலில் நமக்கெல்லாம் இல்லை, அதாவது எண்பத்தி ஏழுக்கு பிறகு பிறந்தவர்களுக்கெல்லாம் ரைட் சைட்ல நம்ம வந்து எழுதணும். அதுல தன்னுடைய தந்தை தாய் பெயர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தா அந்த படிவத்துல நம்ம பூர்த்தி செய்து கையெழுத்திட்டு புது புகைப்படத்தை ஒட்டி அந்த பிஎல்ஓ அலு அலுவலரிடம் நம்ம கொடுக்கணும். இதுதான் வேலை. ஆனா எவ்வளவு பெரிய அறிவாளிகடா நீங்க. அதுவும் தற்கொலை விஜய் இருக்கானே, அவனுக்கு அறிவே இல்லை. அதுவும் தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதுறான். சரி, எங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு நாங்கள் வந்து தேர்தல் சம்பந்தமான கூட்டங்களுக்கு எங்கள் கட்சியை, தற்கொலை கட்சியை அழைப்பதில்லை. யாரு எழுதுறது? தற்கொலை கட்சியின் தலைவன் விஜய். யாருக்கு எழுதணும்? இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு எழுதாம தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்துக்கு எழுதியிருக்கியடா தற்கொலை. எவ்வளவு பெரிய அறிவுடா உனக்கு. தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் உள்ளாட்சி தேர்தலை தாண்டா நடத்தும். தமிழ்நாட்டுல வந்து நீ வந்து உள்ளாட்சி தேர்தல் அப்ப போட்டி போட வந்திருக்க. நீ போட்டி போட வந்திருக்கிறது தமிழ்நாட்டின் பொது தேர்தல். அப்ப இந்த தேர்தலை நடத்துறது இந்திய தேர்தல் ஆணையம். இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை மேற்கொள்றது இந்திய தேர்தல் ஆணையம். அப்ப இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு தாண்டா நீ கற்று கடிதம் போடணும், கடிதம் எழுதணும். இந்த அறிவு கூட இல்லையடா, நீ எல்லாம் முதலமைச்சர் ஆகணும். அதான் தமிழ்நாடு என்ன வேற ஏதாவது சொல்லிட போறேன். உங்களெல்லாம் வந்து என்ன சொல்றதுனே தெரியலடா. இவ்வளவு மோசமான ஒரு அறிவு. ஆஹ் நீங்க எல்லாம் வந்து தமிழ்நாட்டை ஆளணும், நாங்க எங்க தலைவன் வந்தா தமிழ்நாடு மாறிடும். டேய் முதல்ல இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்து ஓட்டு வாங்குங்கடா. டேய் ஓட்டே இல்லை, எல்லார் வாக்காளத்தையும் வாக்காளர்களின் வாக்காளர் பட்டியலிருந்து முழுமையாக நீக்கப்பட்டு இனிமேல் தான் நீங்க வந்து கொடுக்குற இந்த ஃபார்ம் அடிப்படையில் தான் புது வாக்காளர் பட்டியலே தயார் செய்ய போறான். முதல்ல அதை புரிஞ்சுக்கிட்டு அவன் அவனுக்கு ஓட்டு வாங்கடா. டே தற்குறிய விஜய், முதல்ல உனக்கு எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி தேர்தலில் நிக்கிறதுக்கு நீ முதல்ல எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுடா தற்குறி. ஆஹ் அப்புறம் மத்ததை பத்தி எல்லாம் பேசலாம். தமிழ்நாடு அரசு காரணமா தமிழ்நாட்டுல எங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க, தமிழ்நாடு ஸ்டேஜ் போட விட மாட்டானுங்க. டேய் எதுக்கு வந்தனாலும் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்கடா. ஆஹ் இவனுங்களை பத்தி பேசுனா கடுப்பு தான் வருது. ஏன்னா ஏதாவது கொஞ்சம் நெஞ்சம் அறிவு உள்ளவன்ட்ட பேசலாம், கொஞ்சம் கூட இல்லாதவன்ட்ட பேசி என்ன பயன், பைத்தியம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரிதான் இருக்கு இன்னைக்கு நம்ம நிலைமை.